வணக்கம், இது Anbudan Nigitha channel. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. இன்றைக்கி நம்ம வந்து பூண்டு ஊறுகாய் பார்க்க போகிறோம். அந்த ஊறுகாய் குழம்பு சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடக்கூட நல்லாயிருக்கும். அதிலே நிறைய வெரைட்டி இருக்குது. நான் இன்றைக்கி ஒரு வெரைட்டி போட்டு காமிக்கிறேன், மீதியெல்லாம் அப்புறம் காமிக்கிறேன். ஊறுகாயை எப்படி கெ கெட்டு போகாமல் வச்சுருக்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து என்னோடய ப போன வீடியோவில் கொடுத்துருக்கேன். வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பூண்டு ஊறுகாய் செய்ய போகிறோம். பூண்டு ஊறுகாய் வந்து சாம்பார் சாதத்து தொட்டுக்கலாம், தயிர் சாதத்து தொட்டுக்கலாம். பூ அதையே அப்படியே சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு பசைஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க பூண்டு ஊறுகாய் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பூண்டு ஊறுகாய், பூண்டு வந்து ஒரு அரை கிலோ, அப்புறம் ஒரு இருபது காஞ்ச மிளகாய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு லெமன், நல்லெண்ணெய் வந்து ஒரு நூறு எம்எல், அப்புறம் உப்பு, அவ்வளோதான். கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக வெல்லம் போட்டு இறக்கு. வெந்தயம் இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் மிளகாயை எண்ணெய் விட்டு அதோட கொஞ்சம் கல் உப்பு போட்டு வதக்கிக்கணும். அவ்வளோதான். மூணையும் சேர்த்து கரகரப்பாக பொடிக்கணும். இங்கே வந்து கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்ல ரிச்னஸை கொடுக்கும் டேஸ்ட்டு. கடுகு கூட அவங்கவுங்க இஷ்டம், ஆனால் வெந்தயம் வந்து கண்டிப்பாக போடணும். மிளகா வந்து நான் எப்போவுமே மிளகாயை வறுத்துட்டு பொடிச்சு தான் போடுவேன். நீங்கள் வேணால் மிளகா தூள் வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்கள் ஆப்ஷன் தான். அளவுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அடுத்து கடுகு செஞ்சு அப்படியே அது நின்னோடனே தான் இறக்கணும். அப்போ தான் நல்லா அந்த கடுகோட வாசனையோட நல்லா இருக்கும். இப்போது ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் போதும். கொஞ்சமாக மிளகா வந்து நல்லா வறுபடணும், அதுக்காக தான் கொஞ்சம் உப்பு. அது வந்து மிளகாயோட நெடி ஏறாமல் இருக்கும் நமக்கு, அதுதான், அதுக்காக தான் மிளகா வறுபட்டாச்சு. இதோட கூட கொஞ்சம் பெருங்காயம், நான் வந்து பெருங்காயத்தை கட்டி பெருங்காயத்தை வாங்கி அப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருப்பேன், அதுதான் அதை போடுறேன். பெருங்காயம் இந்த பூண்டை வந்து தோல் உரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இவ்வளோ அது ஒன்றே தான் கஷ்டமான வேலை. அதனால தான் அந்த மலை பூண்டு எடுத்தேன். சரி, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்குன்னு. இல்லைன்னா நாட்டு பூண்டு தான் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். இந்த மலை பூண்டு அவ்வளோவா you use பண்ணுவேன், இருந்தாலும் அந்த பூண்டு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ நீங்கள் வந்து எந்த பூண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இதை இப்போ வந்து பூண்டு தோலை உரிச்சாச்சு. பாதி பூண்டை அப்படியே முழுசாக வச்சுக்கலாம். பாதி பூண்டை எடுத்து இப்போ வந்து வெந்தயம், கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் வறுத்தோம் இல்லையா, அதை மிக்சியில் பொடிக்கணும். பொடிச்சிட்டு அது நல்லா பொடிஞ்சப்புறம் ஓரளவு ஒரு பாதி பதம் பொடிஞ்சப்புறம் இந்த பூண்டையும் போ இந்த பூண்டையும் போட்டு நல்லா நைஸாக அர அரைச்சிட்டு அப்புறம் வந்து அது அரைச்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த ஊறுகாயில் தொக்கு வரும், நல்லா கலந்து வரும். இந்த பதத்துக்கு பொடிச்சாச்சு. இப்போ பாதி பூண்டை வந்து இதில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போது கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த பூண்டை எண்ணெயில் போட போகிறோம். போட்டாச்சு. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் கிளறி கொடுக்கலாம். இந்த பூண்டு தொக்கு வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். வந்து இதையும் அப்படி தான் ஸ்டோர் பண்ணுறது வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வந்து ஏன் இது என்ன டீட்டெயிலாக என்னோடய நெல்லிக்காய் ரெசிபி வீடியோவில் கொடுத்துருப்பேன், பாருங்கள். நல்லா சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள் எண்ணெயில். ஊறுகாங்கிறது டேஸ்ட்டுக்கு, அதனால் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு சாப்பிடணும். இதில் வந்து என்ன தோலாக வந்திருக்குன்னு பார்க்குறீங்க. ஒன்று ரெண்டு தோலோடு தான் போட்டேன். வந்து அந்த பூண்டு தோல் ஒன்றும் விஷம் இல்லை, அதனால் பரவாயில்லன்னு போட்டேன். அதுக்கு மேலே எனக்கு க்ளீனாக உங்களுக்கு முடிஞ்சால் நல்லா சுத்தமாக பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் சிவந்து வரட்டும். ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். இப்போ இங்கே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு, மிளகாய், வெந்தயம், அப்புறம் கடுகு, பெருங்காயம் எல்லாம் வந்து இதெல்லாம் போட போகிறோம். இப்போ அந்த பூண்டோட பச்சை வாசனை போகணும். அந்த அரைச்சோம் இல்லையா அந்த பூண்டு, இந்த பூண்டு எண்ணெயில் வதங்கிடுச்சு. அது வந்து பச்சையாக இருக்குது, அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். நான் ஒரு நூறு எம்எல் எண்ணெய் போட்டிருந்தேன். நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வேணால் சேர்த்து போடலாம். நான் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருந்தேன். எல்லா பூண்டையுமே அரைச்சிட்டும் செய்யலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து வெல்லம் சும்மா ஒரு வச்சு ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டால் தான் நல்லா சேர்ந்து வரும். இதே எல்லா பூண்டையும் அரைச்சி செய்யலாம். இல்லை பாதி பூண்டு அரைச்சிட்டு பாதி முழுசாக வச்சுட்டும் செய்யலாம். இது வந்து அவங்கவுங்க ஆப்ஷன் தான். இப்போ எண்ணெய் நல்ல லெமன் நல்லா நல்லா பெருசு, அதனால் ஒன்று புழிஞ்சு ஊற்றினேன். இல்லை சின்னதாக இருந்துச்சு மீடியமாக இருந்துச்சுன்னா ரெண்டு கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சு ஊற்றியாச்சு. அப்படியே நல்லா கிளறி விட்டு, முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கிளறி விட்டு ஒரு பாத்திரத்தில் ஆறினோன்னே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்க வேண்டியது தான்.